அது சுரேஷ் தான் இப்போ என் சார்பில் காப்பாற்றிருக்காரு.
உங்க பணியை வந்து
ஆமாம், என்னோட சேவை, என்னோடய பணியை, நான் செய்யாத வேலையை அவர் கையில் எடுத்திருக்கிறாரு. நன்றி சார். எல்லாரும் சொல்லும்போது தேவருக்கு அப்புறம், ராமன் சாருக்கு அப்புறம் அந்த வரிசையில் இப்போ சுரேஷ் சாருங்கிறது எங்கள் குருநாதருக்கு நீங்கள் காட்டின பெருமை தான். அது நன்றி நன்றி நன்றி. சுரேஷ் சார் ரொம்ப நாள் தெரியும் எனக்கு. ஆமாம், விடாமுயற்சி, ரொம்ப டேலண்ட் உள்ளவர். எனக்கு முன்னாடி அவர் டேரக்டர் ஆகிட்டவர். ஆமாம், இவ்வளோ மாதவன் சாரை பார்க்க போயிருந்தேன். ரெண்டாவது படம் மாதவன் சாரோட, மாதவன் சாரோட என்ன வேலையை பண்ணார்.
என்ன விலை பண்ண மாதவன் ஸ்னேகா
அப்போ மனித சார் படம் முடிஞ்ச டைம் நான் போய் பார்க்குறேன். நான் கதை சொல்ல போகிறேன் அவர்கிட்ட. அவர் விருப்பத்துக்காக சொல்லியிருக்காரு. சுரேஷ் ஒரு டைரக்டர் என்னம்மா கதை சொல்கிறாரு, என்ன சீன் சொல்கிறாரு, ரொம்ப இவர் சொல்ல சொல்ல நான் அப்புறம் அன்றைக்கி நான் கதை சொல்லணா என்னடா இது இவ்வளோ சொல்லிட்டாரு. அப்புறம் ஃபுல்லாக கதை இங்கிலீஷில் சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிறாரு, அவர் இங்கிலீஷில் ஃப்ளூவெண்ட்டாக அடிக்கிறார். இங்கிலீஷில் சொல்லிட்டாரா, இதுக்கப்புறம் நம்ம வேலைக்காதுன்ட்டு அன்றைக்கி சொல்லாமல் வந்துட்டு நான் என்ன சொன்னாலும் எடுவிட போகிறது இல்லைன்ட்டு. ஆனால் ஃபஸ்ட்டு மாதவன் சார் கூட அந்த அப்பாயின்மெண்ட்டே வேஸ்ட் பண்ணவர் தான். அவர் டேலண்டானவர். ஆமாம், ஆனால் ஒரு விவரமானவர். எங்கள் ராமநாதருக்கு அப்புறம் இந்த ஹீரோ ஹீரோனை நம்பி பிரயோஜனம் இல்லை, அவங்க பின்னாடி போகிறது வேஸ்ட்டு. என்ன இவங்களை போய் வேஸ்ட்டு காலத்துக்கு நம்ம விரயம் பண்ணுறதை விட புலி பூனை எலி இப்படி போகிறது புத்திசாலித்தனம். ராமநாத சார் நான் ஃபஸ்ட்டு தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தேன். எனக்கே ஒரு என்னடா அது, நம்ம வந்து சுமை பட்டம் பறக்கட்டும், சிவப்பு மல்லி, இது எங்கள் நாடு, இதெல்லாம் பார்த்துட்டு தான் சேர்றேன். நான் சேர்ந்த நேரம் ஆடி வெள்ளி. சரி ஓகே, இது ஒரு இது இப்போ நம்ம பண்ணிட்டா விட்டுறானே. அது சில்வர் ஜூப்ளி, ஆடி வெள்ளி வெள்ளி விழா போயிடுச்சு. அப்புறம் துர்கா, அது அதோட கலெக்ஷன். அதுக்கப்புறம் தைப்பூசம், அதுவும் அடிச்சுட்டு போகுது. அவ்வளோதான். அதுக்குள்ள அந்த கூண்டுக்குள்ள அவர் அடிச்சிட்டார். அடிச்சுட்டு இப்போ அப்புறம் போகுது. அப்புறம் செந்தூரதேவி, சத்தியம் சிவம் சுந்தரம், மிருகங்கள் கூட்டே போகுது.
பிரபாஸ் மேலே பிரபா மேலே
வாங்க வாங்க எழுத்தாளர் வாங்க, இயக்குனர் வாங்க வாங்க வாங்க.
பிரபாகர் வா வா பிரபாகர், கூப்பிடு கூப்பிடு.
பிரபாகர்னால பிக்கு தான். வாங்க இங்க. ஐயோ, எங்கள் பிரபாகர் கற்றுங்க. எங்க ஒரு பிரபாகர் அப்படி, ஒரு இப்படி. வாங்க. அவர்கிட்ட சொன்னேன் நான், என்ன சார் நம்ம கொஞ்சம் வேறு ஸ்டைலில் படம் பண்ணலாமே அப்படின்னு. அவர் ஒன்று சொன்னார். இப்போ இல்லை, நான் சோறுன்னு படம் பண்ணேன், அதை பண்ணிட்டு 2 வருஷமாக சோத்து கஷ்டப்பட்டேன் நான்.
இப்போ தான் ஒரு ரூட்டில் போய்கிட்டு நல்லா போய்கிட்டு இருக்கு. ஏன் நான் நல்லா போகிறோம் பிடிக்கலையானாரு. அப்புறம் ஒன்று ஒன்று அவர் முதல்ல ஹீரோ கதாநாயகிலாம் அடுத்து தான். நிழல்கள் ரவி தான் நிறைய படத்தில் ஹீரோ, கதாநாயகி பார்த்தே இருப்பார். ஒரு ரஜினி, கமல், விஜயகாந்த், கார்த்திக் இப்படியே போயிட்டு இருப்பாங்க. எல்லாம் ஓஞ்சு அப்படி உட்கார நேரம் வரும், கூட்டு வந்துருவார், வாங்கம்மா அப்படின்ட்டு. ஆனால் இன்னொன்று மற்ற இடத்துல பேசுகிற சம்பளத்தை விட அங்கே அப்போல்லாம் 3 லட்சம் வாங்கினா 50,000 கொடுப்பார். அப்படி தான் பேசுவார். ஏன்னா அவரே நம்பலை, கதாநாயகன் கதாநாயகன் நம்பலை. அப்படி ஒரு மிருகங்களை நம்பி படம் எடுத்து அதில் தான் அதிகம் சம்பாதிச்சார். மனிதர்களை நம்பி சம்பாதிச்சதை விட எங்கள் குருநாதர் வந்து மிருகங்களை வச்சு படம் எடுத்து அதிகம் சம்பாதிச்சார். இதுதான் உண்மை. நம்ம நீங்களும் நிறைய சம்பாதிக்கணும்.
ஹிந்தி நல்ல வேலைக்கு போயிடுச்சு.
இது ஆல் லாங்குவேஜ் தானே, இது பேன் இண்டியா மூவி. அது நீங்கள் வந்து சும்மா நம்ம ஹீரோக்களை போட்டால் தான் தமிழ் படம். நீங்கள் புளியை வச்சா அது எங்கேயோ போகும். இலங்கையில் மட்டும் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இலங்கையில் மட்டும் கொஞ்சம் கஷ்டம்.
என்ன ஏன் அங்க என்ன?
புலி
தப்பு.
மற்ற எல்லாம் ஜப்பான் போகும், ஆஸ்திரேலியா போகும், எல்லா படத்தும் படம் பிஸ்னஸ் ஆகும். இலங்கையில் மட்டும் கொஞ்சம் யோசிப்பாங்க. அது மட்டும் பார்த்தோம், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு கேரவன், இன்னைக்கு அதான் மோகமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் கேரவன் தான். கேரவனுடைய டென்ட்டு வேற மாதிரி இருக்கு. ஹீரோ ஒரு செஷனில் ஹீரோவுக்கு வச்சாங்க, அப்புறம் கதாநாயகிக்கு வச்சாங்க. அதுக்கப்புறம் டைரக்டர் பற்றி அடித்து பெரிய ஹிட்லாம் கொடுத்துருந்தா டேரக்டர் வச்சாங்க. 3 கேரவன் தான் இருக்கும். இப்போ நிறையா வந்துருச்சு. ஆனால் தமிழ் திரையுலகிலேயே முத முதல்ல கேரவன் வச்சது யாருக்கு தெரியுமா? ஒரு குரங்கு, சிம்பன்சி குரங்கு. எங்கள் டைரக்டர் வச்சார், ராமநாத் சார் வச்சார். ஏசி, அது ஏசி இல்லைன்னா அது ஒத்துக்காது, இந்த வெயில் ஒத்துக்காது. அதுக்காக தனியாக ஒரு வேன் மாதிரி வச்சு ஏசி வச்சு எங்கள் ஹீரோ ஹீரோயின்லாம் ஷார்ட் முடிச்சதுக்கப்புறம் மரத்தில் உட்காருவாங்க. இந்த குரங்கு போய் கேரவனில் உட்காரும். அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மிருகங்களுக்கு தான் இங்கே மரியாதை கிடச்சிருக்கு, கேரவனே கிடச்சிருக்கு. அதனால் மிருகங்களை நம்பலாங்கிறேன். ஹீரோ ஹீரோ மிருகங்களை நம்பலாம். நம்ம பட்டப்பட்டு நான்லாம் இப்போ கிளாப் கொடுப்பேன். நம்ம ஹீரோனிக்கு கிட்ட போய் கொடுக்குற சுகம் இருக்கும். கதாநாயகன் கிட்ட இப்போ கதாநாயகன் நெருங்குறமே அப்படின்னு கிளாப் கொடுப்போம். நம்ம ஆடி வெளி துர்க்கில் ஒர்க் பண்ணுறோமா, கிளாப் எங்கே குரங்கு பிடிக்கும். நான் குரங்கிட்ட வைக்கணும், பயமாக இருக்கும். அது அப்போ அப்படிங்கும், என்னடா அது குரங்குக்கு கிளாப் போது எப்போ ஜம்ப் பண்ண தெரியாது. அப்படிலாம் ரிஸ்க்கான மற்ற உங்களை மாதிரிலாம் அசிஸ்டன்ட் நான் இல்லை. நான் உயிரை பணைய வச்சு ஒர்க் பண்ணாலும் நான் பாம்பெலாம் கையில் பிடிச்சிருக்கேன். தைப்பூசத்தில் நிறைய பாம்பு பிடிச்சி, பாம்பாட்டியை தவிர அதுக்கப்புறம் நான் தான் அதிகம் பிடிச்சிருக்கேன். ஆமாம், இந்த அளவுக்கு உயிரை பணையம் வச்சு ஓரளவு போராடி இன்னைக்கு ஓரளவு ஹீரோ நம்பி படம் எடுத்து என்ன மோசம் போயிட்டு தவிர, எங்கள் இயக்குனர் ஸ்டைலில் போயிருந்தால் நான் நிறைய சம்பாதிச்சிருப்பேன். இங்கே பல ஈகோ, பல பேச்சுக்கள், பல ஏச்சுக்கள், இவனுக்கு எந்த வேலை, இங்கே திறமையை காட்டக்கூடாது. டைரக்டர் மட்டும் இருக்கணும். எக்ஸ்ட்ரா திறமை காட்டோம்னா நம்மளை வந்து ஓரம் கட்டிடுவாங்க. அதனால் சுரேஷ் சார் நல்ல ரூட்டை பிடிச்சிருக்கீங்க. தயவுசெய்து நீங்கள் மனிதனை நம்பாதீங்க. என்ன மனிதனை நம்பின மனுஷன் கெட்டான், கதாநாயகர்களையும் நம்பின டைரக்டரும் கெட்டான். என்ன நம்மளை நம்பணும். ஜீவராசியில் வாயிலா ஜீவராசியில் அது வந்து இன்னைக்கு நம்மளை குழப்ப வைக்கும். இங்கே குடும்ப ஊர்லேயும் அதான் சார். பிள்ளைகளை பற்றி வளர்க்குறத விட பிராணிகளை வளர்க்குறது ரொம்ப நல்லது சார். இன்றைக்கெல்லாம் அந்த ஜென்ரேஷன் போச்சு. அப்பா அம்மாவும் முட்டாள தான் பார்க்குறாங்க எல்லாரும். அப்போல்லாம் அப்பா அம்மா சொல்கிறத கேட்பான், அறிவுரை சொல்கிறத கேட்பான். அப்பாவுக்கு சொன்னால் பயம் வரும், அம்மா மேலே பயம் வரும். இப்போ பிள்ளைகளை பார்த்தா அப்பா பயப்படுறான். அப்பா சும்மா இருக்கப்பா அப்படிங்குது, உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்றிருக்க. இதெல்லாம் இப்போவே ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் காலங்கள் என்ன, அடுத்த காலகட்டம் எப்படி போகணும்னு தெரியல. கண்ணா சொல்லியிருப்பார், தென்னையை பற்றா இளநீர், பிள்ளையை பற்றா கண்ணீருன்ட்டு. தென்னைக்கே அப்படின்னா பிள்ளைகளும் மதிப்பு இல்லை. அது மிருகங்கள் எவ்வளோ பெற்று நன்றி உள்ள நாய் இருக்குது. ஒரு சின்னதான் நான் வீட்டுக்கு போவேன். அப்போ ஒரு திருநாய், அப்பப்போ அதுக்கு சாப்பாடு வைக்கிறது, போன பிஸ்கட் போடுவேன். அந்த காரில் திரும்பும்போது ஒரு ஹார்ன் அடிப்பேன். அந்த நாய் எங்கேயோ இருக்கும், துப்பு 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 ஓடியாரும், கரெக்டாக வந்துடும். எனக்கு ரொம்ப டவுட்டு, எந்த கார் ஹார்ன் அடித்தாலும் வருமா அப்படின்ட்டு. ஆனால் நான் ஒரு நாள் டெஸ்ட் பண்ணிட்டேன். நான் மேலே பால்கனி உட்காந்து பார்க்குறேன், நிறையா வந்து காரில் ஹார்ன் அடிக்கிறாங்க, அது அப்படியே இருக்கு, வராது. என் காரோட ஹார்ன் தெரியும் சார் அதுக்கு. எப்படி அது எனக்கு இன்னும் அதிசயமாக இருக்குது. ஒரு நாயே சொல்கிறோம், ஒரு வாயில பிராணி சொல்கிறோம், என்னோட காரோட ஹார்ன் எங்கே துப்பு ஓடியாருது. எவ்வளோ அறிவு. நம்ம வீட்டில் நம்ம வீட்டு கேட்டு திறக்க அடிச்சுட்டே இருப்போம், வரமாட்டாங்க. அப்போ நம்மளே இறங்கி நம்மளே கேட்டை திறந்து நம்மளே காரை ஏற்றிட்டு நம்மளே கேட்டை சாத்திட்டு பார்த்துருப்போம். அப்புறம் காலிங் பெல் அடிப்போம், அப்போ வரமாட்டாங்க. அப்புறம் ஃபோன் பண்ணுறது, நம்ம வெளியே நிற்கிறேன்ட்டு. இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம ஒரு ஆறு அடிச்சுன்னா அது ஒடியாருது, உள்ளே ஒடியாற மாட்டேங்குது. அப்போ அவர் தொண்டுப்பார் பொண்ணா. அதனால் இந்த காலத்தில் மனிதரை நம்புறதை விட, சினிமாவில் நடிகர்களை நம்புறதை விட, இந்த மாதிரி பிராணிகளை நம்பினா பொழைக்கலாங்கிறத சொல்லி கொடுத்துட்டாரு. இந்த படம் ஹிட் ஆயிருச்சு. தொடர்ந்து இதே ரூட்டில் போங்க. நன்றி, வணக்கம்.